நான் ஓ பன்னீர்செல்வத்தால் பாதிக்கப்பட்டவன், என் குடும்பம் ஓ பன்னீர்செல்வத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, என் சமூகம் ஓ பன்னீர்செல்வத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
தேவேந்திர குல மக்கள்,
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பை ஓ பன்னீர்செல்வத்தால் அடைஞ்சிருக்குது.
அண்ணன் ஜான் பாண்டியனை சொல்ல சொல்லுங்க.
அது நீங்க போய் அவர்கிட்ட கேளுங்க. நான் எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் கூட்டாளிகளா இருக்கிறாங்களே, நான் எப்படி சொல்ல முடியும்?
அப்ப திரு ஜான் பாண்டியனை விட வலிமை வாய்ந்த இந்த சமூகத்துக்காக போராடக்கூடியவரா என்ன?
தம்பி, 1900 நான் இந்த தலைமுறையில் நான் தான் தலைவன். இதுல என்ன இருக்குது? இது சொல்றதுல எனக்கு என்ன நெருடல் இருக்குது தம்பி? 1995 கொடியங்குளம், காசிலிங்கபுரம், ஆலந்தா ஆகிய 3 ஊர்கள் அதிமுக ஆட்சியில் அடித்து கொள்ளையடிக்கப்பட்டு சூறையாடப்பட்டது. அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும்.
சரி.
அந்த கொள்ளையடிக்கப்பட்ட கூட்டத்தில் மிக முக்கியமானவர் ஓ பன்னீர்செல்வம்.
ம்.
அவர் பதில் சொல்ல முடியுமா அதற்கு?
ம்.
இல்லை என்று சொல்ல முடியுமா? கோமதி நாயகம் ஆணை அமைக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் நீதி இல்லை தம்பி. அப்படி ஒன்று நடக்காதது போல் இங்கே இது எந்த வகையில் வந்து நியாயம்? இதையெல்லாம் எங்கள் மக்கள் மறந்து விடவில்லை.
ம்.